வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அவர்கள் முந்தானேத்து கொடுத்த செய்தியாளர் சந்திப்பு தான் இன்னைக்கு தமிழக அரசியல்ல பெரும் பேசுபொருளா மாறி இருக்கு. அந்த செய்தியாளர் சந்திப்புல அண்ணாமலை என்ன சொன்னார்னா, இப்பயும் அதிமுகவை சேர்ந்தவர்கள் என்னை வந்து விமர்சனம் பண்றாங்க, நான் எதிர் விமர்சனம் வைக்க 2 நிமிஷம் ஆகாது, ஆனா அமித்ஷா அவர்கள்கிட்ட கொடுத்த வாக்குக்காக நான் அமைதியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு அப்படின்னு அண்ணாமலை பேசியிருந்தாரு. இது தொடர்பாக ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவருடைய சாணக்கியா சேனல்ல இது தொடர்பாக பேசியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பொறுப்புல இருந்து விலகிய பிறகு, அவர் வெளியேறின பிறகு அதிமுகவை சேர்ந்தவர்கள் அண்ணாமலையை விமர்சிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதிமுகவுடைய நிர்வாகிகளோ அதிமுகவுடைய தலைவர்களோ அண்ணாமலையை அவர் மாநில தலைவர் பதவியிலிருந்து போனதுக்கு அப்புறம் விமர்சித்த மாதிரி எனக்கு எதுவும் தெரியல, நினைவில் இல்லை அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே பேசியிருக்காரு. இது உண்மையா அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது பல சந்தர்ப்பங்கள்ல இப்ப வரைக்கும், நேற்றைய தினம் வரைக்கும் அண்ணாமலையை அதிமுக பொறுப்புல இருக்கக்கூடிய ஐடி விங்கில குறிப்பா பொறுப்புல இருக்கக்கூடிய நிறைய பேர் அண்ணாமலையை தனிப்பட்ட வகையில விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கிறதான் நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது தெரியுது. காயத்ரி ரகுராம் எடுத்துக்கோங்க. காயத்ரி ரகுராம் அதிமுகவில் பொறுப்புல தானே இருக்காங்க, மகளிர் அணியில பொறுப்புல இருக்காங்க. அவங்க அண்ணாமலையை கிரிட்டிசைஸ் பண்ணலையா? சமீபத்துல மாரிதாஸ் கல்யாண் ராமெல்லாம் அடிச்சு விட்டாங்களே, என்னது 80 கோடி ரூபாய் மதிப்பிலான விவசாய நிலத்தை அண்ணாமலை வாங்கியிருக்காரு, வெறும் 4.5 கோடிக்கு வாங்கியிருக்காரு, 4.5 5 கோடி கிட்ட வாங்கியிருக்காரு. திமுகவோடு இருக்கக்கூடிய தொடர்பின் காரணமாக தான் 80 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை இவ்வளவு கம்மியா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வாங்கியிருக்காரு, இதனால கவர்மெண்ட்டுக்கு பெரிய லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கல்ல, ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு. அதுக்கு காயத்ரி ரகுராம ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை விமர்சனம் பண்ணாங்க. அதிமுக பொறுப்புல இருக்கிறாங்க இப்பயும். அவங்க மட்டும் கிடையாது, அதிமுகவுடைய ஐடி விங்கில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் அண்ணாமலையை தினமும் விமர்சனம் பண்றாங்க, கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அதை தான் அண்ணாமலை முந்தானத்து செய்தியாளர் சந்திப்புல சுட்டி காட்டியிருந்தாரு. இப்பயும் அதிமுகவை சேர்ந்தவர்கள் என்ன கிரிட்டிசைஸ் பண்றாங்க அதிமுகவுடைய நிர்வாகிகள் அப்படின்னு இதுதான் அண்ணாமலை சுட்டி காட்டியிருந்தார். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இது தெரியல, மாநில தலைவர் பொறுப்புல இருந்து விலகினதுக்கு அப்புறம் அண்ணாமலையை யாரும் விமர்சித்த மாதிரி தெரியல அப்படின்னு சொல்றாரு. இது முழு பூசணிக்காய சோத்துக்குள்ள வச்சு மறைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல பாண்டியவை டேக் பண்ணி நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திருநெல்வேலியில அறப்போர் இயக்கம் இருக்காங்களே, அதாவது ஒரு எதிர்கட்சி செய்ய வேண்டிய வேலையை தனி ஒருவனாக அறப்போர் இயக்கம் தமிழகத்துல செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் அறப்போர் இயக்கத்தை பாராட்டுவாங்க. நீதிமன்றம் கூட ஒரு கேஸ்ல இந்த கேஸை போட்டது அறப்போர் இயக்கம், ஆதாரம் இல்லாம அவங்க எதையும் பேச மாட்டாங்க அப்படின்னு அறப்போர் இயக்கத்துக்கு நீதிமன்றமே சமீபத்துல பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. அந்த அறப்போர் இயக்கம் திருநெல்வேலி மாவட்டத்துல சட்டவிரோதமாக செயல்படக்கூடிய கல் குவாரிகளுக்கு எதிராக அவங்க மக்களிடம் ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தை வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கருத்து கேட்பு கூட்டத்துல சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மூத்த வழக்கறிஞரை திருநெல்வேலிக்கு கூட்டிட்டு போய் மக்களுடைய கருத்துக்கள் என்ன, சட்டவிரோதமாக இயங்கக்கூடிய கல் குவாரிகள்னால மக்கள் எவ்வளவு ட்ரபிளுக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூத்த வழக்கறிஞரை அங்கே கருத்து கேட்பு கூட்டத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. மக்களும் வந்து அவங்க என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு மக்களும் சொல்ல ஆரம்பிக்கும் போது அந்த சட்டவிரோதமாக இயங்கக்கூடிய கல்குவாரிகளுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்களே, இந்த ஓனர்ஸுடைய சப்போர்ட்டர்ஸ், அவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா அந்த கருத்து கேட்பு கூட்டம் நடக்கக்கூடிய அரங்கத்துக்குள்ள திடீர்னு உள்ள புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சில பேர் மேல சேரெல்லாம் விட்டு எரிஞ்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதனால ஒரு பரபரப்பான சூழல் வந்து அங்கே நிலவி இருக்கு. பாதுகாப்பு பணியில இருந்த காவல்துறையினர் அந்த கலாட்டா பண்ண சில பேரை கைது பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. இதன் காரணமாக அந்த கருத்து கேட்பு கூட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்கிறோம். சமீபத்தில் பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் கட்டுமானங்கள் கட்டுவதற்கு, கட்டிடங்கள் கட்டுவதற்கு 1250 கிட்ட வீடுகள் கட்டுவதற்கு தமிழக அரசாங்கம் என்விரான்மெண்டல் கிளியரன்ஸை ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே அறப்போர் இயக்கம் தான் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. பிறகு இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு போணுச்சு. நீதிமன்றம் எப்படி சிஎம்டிஏ அனுமதி கொடுத்தீங்க சதுப்பு நில பகுதியில் கட்டுமானம் கட்டுறதுக்கு? சுப்ரீம் கோர்ட்டு தெளிவா சதுப்பு நில பகுதியில் எந்த கட்டுமானமும் கட்டக்கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு இருக்கும்போது, கைட்லைன்ஸ் இருக்கும்போது சிஎம்டிஏ எப்படி அனுமதி வழங்கியது அப்படின்னு நீதிமன்றம் கேட்டாங்கல்ல, அந்த கேஸுடைய தொடக்க புள்ளியும் இதே அறப்போர் இயக்கம் தான். அவங்க தான் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.